வணக்கம் நண்பர்களே, செபோசாவிலிருந்து பூபதி. இன்றைக்கி கூகுள் AdSense மூலமாக மாதம் ஒரு பதினஞ்சாயிரம் ரூபாயிலேருந்து ஐம்பதாயிரம் ரூபாய் வரைக்கும் எப்படி சம்பாதிக்கலாம் அப்படிங்கிறத பார்க்கலாம். கூகுள் AdSense பற்றி நீங்கள் ஆல்ரெடி கேள்விப்பட்டிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். அதாவது கூகுள் AdSenseனா என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம கிட்ட ஒரு வெப்சைட் இருக்குது அப்படின்னா அந்த வெப்சைட் மூலமாக நம்ம earn பண்ணக்கூடிய ஒரு ஆப்ஷன். அதாவது நம்மளோட வெப்சைட்டுக்கு நிறைய விசிட்டர்ஸ் வராங்க அப்படின்னா இந்த கூகுள் AdSense அப்படிங்கிற வெப்சைட்டில் போயிட்டு நம்மளோட வெப்சைட்டை ரெஜிஸ்டர் பண்ணி கூகுள்லேருந்து அப்ரூவல் வாங்கிட்டோம் அப்படின்னா இந்த கூகுளோட விளம்பரங்களை நம்மளோட வெப்சைட்டில் டிஸ்பிளே பண்ணிக்கலாம். அப்போ அந்த மாதிரி நம்ம வெப்சைட்டில் அட்வர்டைஸ்மெண்ட்ஸை டிஸ்பிளே பண்ணும்போது நம்ம வெப்சைட்க்கு வர விசிட்டர்ஸ் பேஸ் பண்ணி கூகுள் வந்து நமக்கு ஒரு ஏர்னிங்ஸை கொடுக்குறாங்க. அந்த மாதிரி எப்படி ஏர்ன் பண்ணலாம் அப்படிங்கிறத பார்க்கலாம். நான் இப்போ என்னோடய கூகுள் AdSense account login பண்ணுறேன் பாருங்கள். இதில் எனக்கு வந்து ஆவரேஜாக மாதம் ஒரு ஒன் ஃபிஃப்டி டாலர் வரைக்கும் வந்துட்டுருக்கு. நான் உங்களுக்கு அதை காமிக்கிறேன் பாருங்கள். இப்போ என்னோடய அக்கௌண்ட் லாகின் ஆகிட்டுருக்கு. இப்போ கூகுள் AdSense வந்து நம்ம ரெண்டு விதமாக பயன்படுத்தலாம். யூடியூப் அக்கௌண்ட்லேயும் பயன்படுத்தலாம், வெப்சைட் மூலமாகவும் earn பண்ண முடியும். ஸோ இன்ட்ரெஸ்ட் வீடியோ எடிட்டிங்கில் இன்ட்ரெஸ்ட் இருக்கிறவங்க யூடியூப் சேனல் மூலமாக கூகுள் AdSense ப்ரொமோட் பண்ணலாம். இல்லைன்னா வெப்சைட் மூலமாக பண்ணலாம். வெப்சைட் எல்லாருமே வந்து நம்ம பணம் கொடுத்து பெருசாக டெவலப் பண்ணி தான் பண்ணணுங்கிறது கிடையாது. நீங்கள் ஃப்ரீயாக கிடைக்கிற பிளாகரில் கூட கூகுள் AdSense பண்ணலாம். இப்போ என்னோடய அக்கௌண்ட் லாகின் ஆயிடுச்சு. என்னோடய ஹோம் டேஷ்போர்டு இருக்கும். இதில் வந்து பார்த்தீங்கன்னா எஸ்டிமேட்டட் ஏர்னிங்ஸ்னு சொல்லி ஒரு பாக்ஸ் கொடுத்துருக்காங்க பாருங்கள். டுடே ஏர்னிங்ஸ் இப்போ தான் வந்து டுவெண்ட்டி சென்ட் ஆட் ஆயிருக்கு. எஸ்டர்டே வந்து பார்த்தீங்கன்னா one point two two cent add ஆயிருக்கு. லாஸ்ட் செவன் டேஸில் thirteen point seven three cent வந்து, அதாவது thirteen dollar point seven three cent add ஆயிருக்கு. இப்போது லாஸ்ட் பேலன்ஸ் பாருங்களேன். லாஸ்ட் பேமெண்ட் எனக்கு போன மாதம் வந்து பே அவுட் ஆனது நூற்றி முப்பத்தி நாலு டாலர். இங்கே இருக்குது பாருங்கள், நூற்றி முப்பத்தி நாலு டாலர். இந்த மாதம் என்னோடய பேலன்ஸ் ஆக்சுவலாக இப்போ வந்து பார்த்திங்கன்னா நேற்று வந்து பே அவுட் ஆயிருக்கு. இந்த அமௌண்ட் வந்து பார்த்திங்கன்னா நூற்றி நாற்பத்தி ஒரு டாலர். ஸோ இப்போ இந்த மாதிரி ஒரு ஒரு மாதமும் நம்ம ஆவரேஜாக ஒன் ஃபிஃப்டி டாலர்லேருந்து ஒரு ஃபைவ் ஹண்ட்ரட் டாலர் வரைக்கும் ஈஸியாக earn பண்ண முடியும் ஸ்டேபிளாக. இப்போ இந்த மாதிரி ரெகுலராக ஆட் பண்ணி எப்படி earn பண்ணுறங்கிறத பார்க்கலாம். நான் உங்களுக்கு ஒரு லாஸ்ட் ஒரு ஒன் மந்தோட ரிப்போர்ட் நான் காமிக்கிறேன் உங்களுக்கு. ஆவரேஜாக ஒரு ஒரு நாளைக்கும் எவ்வளோ பேர் விசிட் பண்ணுறாங்க, எவ்வளோ ஏர்னிங்ஸ் ஆட் ஆகுதுங்கிறத பார்க்கலாம். இதில் வந்து பார்த்திங்கன்னா நம்ம வெப்சைட் வந்து ஒரு நாளைக்கு ஒரு ஆவரேஜாக ஒரு ஃபைவ் ஹண்ட்ரட் மெம்பர்ஸ் விசிட் பண்ணாவே போதும். ஒரு நாளைக்கு குறைஞ்சது நீங்கள் ரெண்டுலேருந்து அஞ்சு டாலர் வரைக்கும் earn பண்ண முடியும். இப்போ இதில் நான் லாஸ்ட் ஒன் மந்தோட ரிப்போர்ட்டை எடுக்கிறேன். இங்கே பாருங்கள், லாஸ்ட் தேர்ட்டி டேஸ் செலக்ட் பண்ணுறேன். இன்றைக்கி டேட் மார்ச் த்ரீ. ஸோ நான் லாஸ்ட் தேர்ட்டி டேஸோட ரிப்போர்ட்டை இங்கே செலக்ட் பண்ணியிருக்கேன். இங்கே ரிப்போர்ட் பார்க்கலாம். இங்கே பாருங்கள், செப்டம்பர் Sorry February two February twenty சிக்ஸ்லேருந்து இங்கே வந்து ஷோ ஆகிட்டுருக்கு. ஸோ ரேண்டமாக உங்களுக்கு பேஜ் விசிட்டர்ஸ் பேசிஸில் உங்களுக்கு மாறுது. ஸோ இங்கே பாருங்கள், ஆவரேஜாக எனக்கு கிடைச்சி two dollar, two point eight dollar, three dollar. இங்கே பாருங்கள். ஸோ இது எல்லாமே டே பை டே ரிப்போர்ட். இப்போ ஒரு நாளைக்கு ஆவரேஜாக டூ டாலர்லேருந்து கிடைக்குது. இங்கே பாருங்கள், three point four seven dollar, one point five nine dollar, two point two two dollar, two point three dollar. So ஆவரேஜாக ஒரு நாளைக்கு வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு டாலர் வரைக்கும் ஈஸியாக என்னால் ஏர்ன் பண்ண முடியுது. ஸோ என்னோடய கூகுள் AdSense வந்து இப்போ ரீசெண்டாக தான் ஆக்டிவேட் பண்ணேன். அதனால் உங்களுக்கு இந்த ஏர்னிங்ஸ் இருக்குது. இது ஸ்டேபிளாக இன்க்ரீஸ் ஆக இன்க்ரீஸ் ஆக பார்த்தீங்கன்னா டே பை டே வந்து டூ டாலருங்கிறது டுவெண்ட்டி டாலர் கூட ஆகலாம், ஏன் டூ ஹண்ட்ரட் டாலர்ஸ் கூட ஆகலாம். இந்த மாதிரி ஈஸியாக நீங்களும் ஒரு வெப்சைட் ரெடி பண்ணிவிட்டு வெப்சைட்டில் இந்த கூகுள் AdSenseலேருந்து அட்வர்டைஸ்மெண்ட்ஸை டிஸ்பிளே பண்ணுற மூலமாக ஏர்ன் பண்ண முடியும். ஸோ இதுக்கான ஃபுல் செட்டப் அண்ட் ட்ரைனிங்கும் நாங்கள் கொடுத்துட்ருக்கோம். Sebosa Software Servicesல நீங்கள் ஒரு மெம்பராக ஜாயின் பண்ணிட்டீங்க அப்படின்னா நீங்கள் இந்த ட்ரைனிங் எடுத்துகிட்டு நீங்களும் இந்த மாதிரி ஏர்ன் பண்ண முடியும். இது ஃப்ரீ ட்ரைனிங்கும் இருக்குது. ஸோ நீங்கள் வந்து கன்சல்ட் பண்ணிக்கலாம். நீங்கள் ஃப்ரீயாக வந்து கூகுள் AdSense பற்றி உங்களுக்கு தெரியல அப்படின்னா அந்த கூகுள் AdSenseனால் என்ன, எப்படி ஏர்ன் பண்ண முடியும், இதுக்கு என்னென்ன பண்ணணும், என்ன பண்ணக்கூடாது, இது எல்லாமே தாராளமாக நீங்கள் கேட்டுக்கலாம். ஸோ உங்களுக்கு என்ன டவுட்னாலும் நீங்கள் எங்களோட வெப்சைட் பார்க்கலாம்.